வணக்கம். தமிழக வெற்றிக்கழக செய்திகள். தலைவர் முதல் முதலாக, அதாவது மூன்றாவது முறையாக மக்களை சந்திக்கிறார். ஏற்கனவே வந்துட்டு விக்கிரவாண்டியில் மீட்டிங் நடந்துச்சு, மீட்டிங்கில் சந்தித்தார். அதுக்கப்புறம் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா அது சந்திச்சிருந்தார். அதுக்கப்புறம் மூன்றாவது முறையாக மக்களை சந்திக்கிறதுக்காக காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அதாவது பரந்தூர் விமான நிலையம் புதுசாக வந்து ஆரம்பிக்கிறாங்க. பெருசாக பெரிய லெவலில் போட்டு விமான நிலையம் ஆரம்பிக்கிறாங்க. மத்திய மாநில அரசுகள் இரண்டும் சேர்ந்து முடிவு எடுத்திருக்காங்க. மத்திய மாநில அரசுகள் இரண்டும் சேர்ந்து முடிவு எடுத்திருக்காங்க. அப்படி முடிவு எடுத்து வேலை அதற்கான வேலைகளை துவங்கியாச்சு. அது அதனுடைய வேலைகள் நடக்க பணி துவங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த டயத்தில் மக்கள் வந்து அங்கே நிறைய வசிக்கிறாங்க. அதாவது ஒரு பரந்தூர்னால் பரந்தூர் ஒரே ஒரு கிராமம் மட்டும் இல்லை, பரந்தூரை சுற்றி வந்துட்டு ஒரு மொத்தம் வந்துட்டு ஐயாயிரம் ஏக்கர். ஒரு ஏக்கர்னா ஒரு ஏக்கர்னால் இல்லை, ஐயாயிரம் ஏக்கர். அப்போ என்னாச்சு, அதில் வந்து மொத்தம் வந்து பன்னெண்டு கிராமம் அடங்குதான். ஒரு கிராமத்தில் மக்கள்லாம் ஒரு கிராமத்துக்கு பத்து வீடுனாலும் என்னாச்சு, எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடுகளுக்கு மேலே இருக்கும். ஏகனாபுரம் பெரிய ஊர். அப்புறம் இன்னொரு அக்காபுரங்கிறதும் பெருசு. அப்புறம் மாலவிய என்னமோன்னு ஒரு அந்த ஊர் பேர் தெரியல எனக்கு. ஆனால் அதுங்கெல்லாம் சின்ன சின்ன ஊருங்க நிறைய இருக்குது. மொத்தம் பன்னெண்டு கிராமம். அதனால் அதிகபட்சம் வந்துட்டு நிறைய பாதிக்கப்படுறாங்க மக்கள், ஏழை தொழிலாளர்கள் எல்லோரும் வந்து என்னென்னா, இப்போ அங்கே விவசாயம் செஞ்சு கொஞ்சம் நஞ்சம் நெல் விளையிறது கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது. இப்போ அங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சோளம்லாம் இருக்குல்ல, சோளம்லாம் கொண்டு வந்து மக்காச்சோளம்லாம் கொடுக்குறாங்கல்ல, அதெல்லாம் அங்கே விளைய வச்சு அப்புறம் அந்த இதுக்கிட்ட கொண்டு வந்து அந்த சன்செட்டை விற்பாங்க, கடலை போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி விவசாய குடும்பம் நிறைய இருக்காங்க. அதில் கிராமத்தில் விவசாய குடும்பம் அது கொஞ்சம் தான் நடக்குது. அதுவும் கூட ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, மழை வந்து சேதப்படுத்திடுது. இப்படி இருக்க சூழ்நிலையில் தனியாக வேறு இடம் கொடுக்குறேன்னா எப்படி, வேறு இடத்துல அவங்க எப்படி விவசாயம் பண்ண முடியும்? அதனால் வந்து மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. போராட்ட சூழ்நிலை, போராட்டம் பண்ணுறதுக்கு தடுமாறி இருந்தாங்க. இந்த விஷயம் தலைவர் விஜய் காதுக்கு எட்டியவுடன் அவர் முடிவு பண்ணி வருகிற பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி களத்தில் இறங்குகிறார். களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணுற மக்களோட உறுதுணையாக நிற்கிறேன். இது வந்து மக்களுக்கு விட்டு கொடுக்கணும் இந்த இடத்த. நீங்கள் உங்களுக்கு விமான நிலையம் கட்டணும்னா வேறு இடம் பார்த்துக்குங்க, இதை மக்களுக்காக கொஞ்சம் விட்டு கொடுங்க, கிராமங்களுக்கு கிராமங்களை விட்டு கொடுங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போராட்ட களத்தில் இறங்குகிறார் தலைவர் விஜய் என்பதை தெரியப்படுத்தி வருகிறேன். அது மட்டும் இல்லை, போராட்டம் பண்ணணுன்னா அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவாங்களா? ஏற்கனவே இந்த அண்ணாமலை அவர் போராட்டம் பண்ணாங்க, கொண்டு போய் இந்த கல்யாண மண்டபத்தில் என்னமோ அடைச்சி வச்சாங்களா, அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் எதுவும் சொல்லாமல் போராட்டம் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் எல்லாமே தலைகீழாக தான் நடக்கும். போராட்டம் பண்ணால் ஒரு கவர்னராக இருந்தாங்கன்னா அவங்கள கைது பண்ணுறதுக்கு ரைட்டே இல்லை. தமிழிசை சவுந்தரராஜன் கவர்னராக இருந்தாங்க, அவங்கள போய் போராட்டக்காரன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணாலும் உடனே கைதுன்னு சொல்லி கூட்டி போகிறாங்க. இதெல்லாம் என்ன இது? ஒரு ரேங்க் லாஸ்ட்டு என்ன இது? கவர்னர் பொறுப்பு தான். கவர்னருங்கிறது தான் வந்துட்டு ஒரு முக்கியமான பொறுப்பு. அந்த கவர்னர் பொறுப்பில் இருக்கவங்களையே கைது பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் தலைவர் அதெல்லாம் பார்க்காம தன்னுடைய முதல் கட்டமே துணிச்சலாக இறங்குறார். துணிச்சலாக இறங்கி மக்களுக்காக நான் நிற்கிறேன். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்துட்டு ஏகனாபுரத்தில் போராட்டம் பண்ணுறதா இருக்காங்க. பத்தொம்பதாம் தேதி பத்தொம்பதாம் தேதி இல்லைன்னா இருபதாம் தேதி ரெண்டு தேதி கேட்டிருக்காங்க. அதாவது காஞ்சிபுரம் மாவட்ட ஆஃபீஸில் கலெக்டர் ஆஃபீஸில் கேட்டிருக்காங்க. போலீஸு காவல்துறை ஒத்துழைப்பு கொடுக்கணும்ல. ஏன்னா போராட்டம் வேறு, தலைவர் விஜயை பார்க்க வேறுன்னு வேறு கூட்டம் வந்து ஏதாவது கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. எல்லாம் முதல் களத்தில் இறங்குறாரு, அதனால் வந்துட்டு முறையை அறிவிச்சுட்டே இறங்கணும் அப்படிங்கிறனால அவங்ககிட்ட கே தகவல் கேட்டிருக்காரு. அதே மாதிரி கண்டிப்பாக உறுதி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கொடுக்குற மாதிரி நான் இறங்குற மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா முடிவு அந்த மாதிரி முடிவு பண்ணிட்டார். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், நான் முடிவு பண்ணிட்டா மாற்ற மாட்டேன்ருக்காரு. அதே மாதிரி போராட்டத்தில் பத்தொம்போது இருபது தேதிகள் போராட்டம். தலைவர் களமிறங்கி விவசாயிகளுக்காக, ஏழை மக்களுக்காக, அந்த பன்னெண்டு கிராமங்களுக்காக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் முதல் முதலாக மக்களையும் சந்திக்கிறார். போராட்ட களத்தில் குதிக்கிறார். போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். போராட்டத்துக்கு நாமளும் நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.